Turia hotel tidal பார்க்ல ஹாலிடே இன் இருக்கு பாத்தீங்களா? அந்த ஹோட்டல் பக்கத்துல அந்த டுரியா இருக்கு. இங்க ஒரு ஈவெண்ட்காக நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நிறைய ஃபேமிலிஸ் இங்க வந்து வந்துட்டு இருக்காங்க. அங்க ஒரு ஃபேமிலி போகுது பாருங்க. ஸோ இங்க ஒரு அழகான பியானோ இருக்கு. ஸோ இது அந்த அழகான பியானோ. இங்க இருந்து நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு இப்போ அந்த ஈவெண்ட்காக போக போறோம். இங்க இருக்க அந்த லாபி காட்டுங்க, வெயிட்டிங் லாபி. ஸோ இங்க பாருங்க, ஒரு அழகான ட்ரீ இருக்கு. மேல மேல தோ செம்மையா இருக்கு. எஸ்விஆர் மல்டிகசைன் ரெஸ்டாரண்ட். இந்த மாதிரிலாம் பஃபே சாப்பிட்டு லைஃப்ல ரொம்ப நாள் ஆச்சு. வேலையில இருக்கப்போ வீக்லி ஒரு buffet, three star five star தான். இப்ப மாடி தோட்டத்துல இருக்கிறதுனால எல்லாம் மாடி தோட்ட காய்கறிகள் தான். செமையா இருக்கு பாருங்க. கிரிக்கெட் ஓடிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம லிஃப்ட்ல போய் அந்த செகண்ட் ஃப்ளோர் போவோம். மிரர் பாருங்களேன், எவ்வளோ அழகா இருக்குல்ல. இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் ரிசார்ட்ஸ் வந்தாலே அப்படியே என் முகம்லாம் அப்படியே பூரிப்பாயிடும். எப்படா யாரு ஃப்ரீ கூப்பன் கொடுப்பாங்க, எங்கேயாவது போய் ஊரை சுத்தலாம் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். இப்போ லிஃப்ட்ல நம்ம ப்ரெஸ் பண்ணி செகண்ட் ஃப்ளோர் போவோம். ஸோ ஜாலியா நாம லிஃப்ட்ல போயிட்டு இருக்கோம். செகண்ட் ஃப்ளோருக்கு இந்த ஒரு கெட்டப். மொத்தம் இந்த டுரியால எத்தனை ஃப்ளோர்ஸ் இருக்கு?
நைன்.
இதோட ஹை சீலிங். ஆ மொத்தம் நைன் ஃப்ளோர்ஸ் அந்த ஹோட்டல்ல. கீழே பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு பெரிய ஹோட்டல் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், க்ளீனஸ்னா அப்படி ஒரு சுத்தமாக இருக்கும். தரையில பாருங்க, கார்பெட்டு ஃபுல்லாக போட்டு எல்லாம் செம்ம சுத்தமாக இருக்கு. ஒரு நல்ல மியூசிக் போகுது, அமைதியாக இருக்கு. சிட்டி லைஃப்ல இருந்து வெளியே வரணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெஹிக்கிளோட சத்தம், பொல்யூஷன் அதெல்லாம் தவிர்த்து இங்கே வந்து ஒரு காம்னஸ் மெயின்டைன் ஆகுது. ஸோ இதுக்காக தான் நம்ம ஹாலிடேஸ் நிறைய போகிறோம், நிறைய ரிசார்ட்ஸ் போகிறோம், நிறைய டூர்ஸ் போகிறோம். அதுக்கு தான். இந்த டுரியா ஹோட்டல்ல ஈவெண்ட்டை நல்லபடியாக முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒன் ஹவரா வந்து ஏதோ பேசிட்டே இருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நிறைய ஹாலிடேஸ் டூர்லாம் நம்ம போறோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு மெம்பர்ஷிப் மாதிரி கொடுக்குறாங்க ஆஃபர். த்ரீ இயர்ஸ்க்கு வந்து ஒரு ஒன்றரை லட்சம் கட்டி ஒரு ஹோட்டல் ரிசார்ட்ல மெம்பர்ஷிப் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா அதுல பாதி பிரைஸ்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் இது. ஆஹ் நான் நிறைய ஃபர்ஸ்ட்லாம் போவேன்ல, அதுக்காக வந்து என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. மற்றபடி இதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருந்தாலும் ஒரு டூ டேஸ் அப்புறம் த்ரீ டூ நைட்ஸ் த்ரீ டேஸ்க்கு வந்து சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு கூப்பன் கொடுத்துருக்காங்க. அது வந்து இந்தியா முழுக்க இந்தியா முழுக்க தானே நினைக்கிறேன், தெரியல. இல்லைன்னா தமிழ்நாடு முழுக்க எங்கேயாவது நம்ம தங்கிக்கலாம். இந்தியா முழுக்க கூட தங்கலாம்.